மனித உடலில் எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் மூளையின் முக்கியத்துவம் பற்றி நமக்குத் தெரியும். இதயத்திற்கு அடுத்தபடியாக நமது உடலில் மிக முக்கியமான உறுப்பும் இதுதான். நமது நினைவுகள், ஆளுமை, அறிவாற்றல், நடவடிக்கை என எல்லாவற்றையும் முறைப்படுத்துவது நம் மூளை ஆகும். அந்த வகையில் பல செயல்முறைகள் நடக்கும் நம் மூளையை பற்றிய வியத்தகு தகவல்களை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். மனித மூளையில் நியூரான்கள் எனப்படும் நுண்ணிய நரம்பு செல்கள் சுமார் நூறு பில்லியன் கணக்கில் இருக்கின்றன. இவை அனைத்தையும் எண்ணி முடிப்பதற்கு மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகும். அது மட்டுமின்றி ஒரு நொடியில் மூளையில் நடக்கும் வேதிமாற்றங்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்திற்கும் மேல் இருக்கும். அதேபோல் எல்லா மூளை செல்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. சில மணி நேரங்கள் தொடர்ந்து வேலை செய்தாலே நம் உடல் களைத்து சிறிது நேரம் தூங்கினால் நன்றாக இருக்கும் என நினைப்போம். ஆனால் நமது உடலின் மற்ற பகுதிகள் தூங்கினாலும் நம் மூளை மட்டும் தூங்குவதில்லை. அதிலும் நாம் தூங்கும்போது இருப்பதை விட விழித்திருக்கும் போது கனவு மற்றும் தேவையற்ற சிந்தனைகளால் மூளையின் செயல்பாடு அதிகமாக இருக்கும். ஏழு இலக்க எண்ணை மட்டுமே நம் மூளையால் எளிதில் நினைவில் வைத்திருக்க முடியும். இதைத்தான் உளவியல் நிபுணர்கள் மேஜிக்கல் நம்பர் செவன் என்கின்றனர். மனித மூளை பேசுவதை விட படங்களைதான் அதிகம் நினைவில் வைத்துக் கொள்கிறது. ஒன்றை பற்றி விவாதித்த பின் அதை பற்றி எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பின் பங்கேற்றவர்களிடம் கேட்டால் பத்து சதவீதம் மட்டுமே அவர்கள் நினைவில் இருக்கும். ஆனால் படங்கள் மூலம் கூறப்படும் தகவல்களை நம் மூளையால் அறுபத்தைந்து சதவீதம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். மனித மூளை உடலின் மொத்த எடையில் இரண்டு சதவீதம் மட்டுமே உள்ளது. மேலும் நமது உடலில் இருந்து மொத்த ஆக்சிஜனில் இருபது சதவீதத்தை மூளை எடுத்துக் கொள்கிறது. மூளையின் திசுக்களில் வலி அறியும் தன்மையில்லை. உடலின் பிற பகுதிகளில் வலி ஏற்பட்டால் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதுதான் மூளைக்குத் தெரியும். எனவே மனித மூளையில் மனிதன் விழித்திருந்தாலும் எளிதில் அறுவை சிகிச்சை செய்ய முடியும். நம் மூளை கணினியை விட விரைவாக சிக்கல்களை தீர்க்கும் திறன் கொண்டுள்ளது. அதேபோல் தகவல்களை இருநூற்று அறுபது எம்பிஹெச் வேகத்தில் அனுப்புகிறது. இதில் உள்ள கிரே மேட்டர் என்னும் பகுதி புத்திசாலித்தனத்தை குறிக்க ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்படுகிறது. புதிய செய்திகளை சேமிக்க பழைய செய்திகளை மூளை தானாகவே அழித்துக் கொள்ளும். இதற்காக நாம் அதிகம் நினைக்காத, நமக்கு மேற்கொண்டு தேவைப்படாத தகவல்களை தேர்ந்தெடுக்கும். நம் மூளையில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஜிகாபைட் அளவுள்ள தகவல்களை சேமிக்க முடியும். தொன்னூறு நிமிடங்களுக்கு உடல் வியர்த்தால் மூளை தற்காலிகமாகச் சுருங்கிவிடும். காய்ச்சல் வரும்போது நமது உடல் அதிகமாக வியர்க்கும். அப்போது நம் மூளை தற்காலிகமாக சுருங்குவதால்தான் தலைவலி ஏற்படுகிறது.
நாம் விழித்திருக்கும்போது மூளையில் உற்பத்தியாகும் மின்சாரத்தைக் கொண்டு குறைந்த வாட்ஸ் விளக்கை எரிய வைக்க முடியும். ஒரே நேரத்தில் பல வேலையை செய்யும் திறன் மூளைக்கு இல்லை. ஒருவர் பல வேலையை ஒரே நேரத்தில் செய்வதால் வேலையை கடினமாக்குவதுடன் நேரத்தை இரட்டிப்பாக்குகிறது. ஒரு நாளைக்கு நமது மூளையில் தோன்றும் எண்ணங்களின் எண்ணிக்கை ஐம்பதாயிரம் ஆகும். ஆனால் இவற்றில் எழுபது சதவிகிதம் எதிர்மறையான சிந்தனைகள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். நமது உடல் உறுப்புகளை வலுவாக்க பயிற்சிகள் செய்வது போல் மூளையை வலுவாக்கவும் பயிற்சிகள் செய்வது அவசியமாகும். சரியான தூக்கம், ஆரோக்கியமான உணவு, மூளையின் திறனை அதிகரிக்கும் விளையாட்டு மற்றும் புதிர்கள் என அனைத்தையும் சரியாக பின்பற்றினால் நமது மூளை புத்துணர்ச்சி அடையும். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்ற விவேகானந்தரின் வாக்கு மூளையை பொறுத்தவரை நூறு சதவீதம் உண்மை. நாம் ஒன்றை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கடுமையாக உழைத்தால் அதை அடைவதற்கான வழிகளை காட்டித்தரும் ஆற்றல் நம் மூளைக்கு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பிறருக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களை பெற இன்றே இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.